சரி, இப்போ கோர்ட்ல வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பை ப்ரூவ் பண்றதுக்கு என்னென்ன எவிடன்ஸ் தேவைப்படுது?
லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உண்மையை சொல்லணும்னா எவிடன்ஸ் நீங்க பார்ட்டிஸ் நீங்க என்ன ப்ரூவ் பண்றீங்களோ, நீங்க சொசைட்டில உங்களை எப்படி காமிச்சுக்கிட்டீங்களோ, கணவன் மனைவி அப்படின்னு சொசைட்டில உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ஆஃபீஸ் கிட்டயோ ஆஹ் நெய்பர்ஸ் கிட்டயோ உங்களை எப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கிறீங்களோ அதுதான் ப்ரூஃப். உங்களுக்குள்ள இருக்கிற போட்டோகிராஃப்ஸ், மெசேஜஸ், மெயில்ஸ், இது நான் முன்னாடி சொன்ன மாதிரியும் உங்களுக்கு உண்டான ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ், பேங்க் அக்கௌண்ட்ஸ் வேணா ஓப்பன் பண்ணிருப்பீங்க. நீங்க ஒரே வீட்டுல இருக்கும்போது ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் ஏதாவது உங்களுக்காக ஹெல்ப் பே பண்ணிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா எவிடன்ஸ் தான். இந்த ப்ரூஃப்ஸ் இருந்தாலே மெஜாரிட்டி லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னு ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல இருக்கீங்க, ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறீங்க. ரெண்டல் அக்ரிமெண்ட் நீங்க ரெண்டு பேருமே ஒரு பார்ட்டிஸா இருப்பீங்க, இல்ல ஒருத்தர் மட்டும் பார்ட்டியா இருக்காரு. சோ அப்படின்னா அந்த வீட்டுல நானும் தான் இருந்தேங்கிறதுக்கு நீங்க ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ஏதாவது பே பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல நீங்க இபி பில் பே பண்ணியிருந்திருக்கலாம், இப்படி நீங்க மளிகை பில் உங்க பேர்ல பண்ணியிருந்திருக்கலாம். எதுவா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வாழ்ந்தீங்க அப்படின்னு உங்களால ப்ரூவ் பண்ணிக்க முடிஞ்சாலே அது போதும். இதுதான் வேணுங்கிற மாதிரி ஸ்பெசிபிக்கா எந்த எவிடன்ஸும் சொல்ல முடியாது. நீங்க ஒன்னா வாழ்ந்ததுக்கு ப்ரூஃப் அது உங்ககிட்டதான் இருக்கு, உங்க லைஃப் உங்களுக்கு தான் தெரியும்.